India versus England T20 உலகக்கோப்பை தொடர் செமிஃபைனல் மேட்ச்ல இந்தியா 68 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணி ஃபைனல்ஸ்க்கு முன்னேறி இருக்காங்க. டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆன இந்தியா டீம் அதிரடியா பேட்டிங் ஆனாங்க. எப்பயும் போல கிங் கோலி 9 ரன்னுக்கு அவுட் ஆக கேப்டன் ரோஹித் சர்மா சிறப்பா விளையாடி அரை சதம் போட்டாரு. சூரியகுமார் யாதவ் 36 பால்ல 47 ரன் அடிக்க இந்தியா 20 ஓவர் முடிவுல 171 ரன் அடிச்சிருந்தாங்க. 172 ரன்னை டார்கெட்டா வச்சு களமிறங்கின இங்கிலாந்து டீம் இந்தியாவோட பந்து வீச்சை சமாளிக்க முடியாம தொடர்ந்து விக்கெட்டுகளை இழந்துட்டே வந்தாங்க. 17வது ஓவர்ல 103 ரனுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க இங்கிலாந்து டீம். இந்தியா 68 ரன் வித்தியாசத்துல மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இங்கிலாந்து டீம் இந்த T20 உலக கோப்பை தொடர்ல இருந்தே வெளியேறாங்க. இந்தியா டீம் வெற்றிகரமா ஃபைனல்ஸுக்கு முன்னேறிட்டாங்க. India versus South Africa T20 உலக கோப்பை தொடரோட ஃபைனல் மேட்ச் 29ஆம் தேதி நடக்க இருக்குது. ஃபைனல்லையும் இந்தியா டீம் சிறப்பா விளையாடி கப்படிக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. சிறப்பா விளையாடின Axar Patel man of the match வாங்கினாரு. இந்தியா டீமோட இந்த சிறப்பான வெற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக்கை போட்டு விட்டுருங்க.